Friends, welcome to Jaya's Garden. வந்ததுக்கு எதையாவது பறிச்சுட்டு போகணும்ல. இந்த வெத்தலை, சிவப்பு வெத்தலை, வெத்தலைன்னு வெத்தலைன்னு நினச்சிக்காதீங்க. வெத்தலை மாதிரி பெருசாக, அதுவும் வந்து கேரளா வெத்தலை மாதிரி பெரிய பெரிய இலைகள் பார்த்தீங்களா? இவங்களை பறிச்சுக்கிட்டேன்னா இவங்க வந்து நல்ல ஒரு ரெட்டாக இருக்காங்களா. இன்னொரு அது வேறு வகையாக இல்லை என்னன்னு எனக்கு தெரியல. இதுவும் சிவப்பு தண்டு தான், கொத்துன்னு. நம்ம வந்து எப்போவுமே இந்த வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிற வேலையே இல்லை. ஏன் அப்படின்னா முளைச்சிட்டே தானே இருக்க போகிறீங்க, அப்புறம் எதுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டு இதையும் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். போதும், தாராளமாக பொரியல் கூட வைக்கலாம். இவ்வளோ பெருசு இருக்கனால. ஏன்னா தண்டெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. தண்டு வந்து முத்தி இருக்குமோ இவ்வளோ பெருசாக இருக்கிறதுனாலன்னு நினச்சா முத்தலைங்க, தண்ணியாக இருக்குதுங்க. ஸோ ரெண்டு பேருக்கு இன்றைக்கி பொரியல் வைக்கிறதுக்கு கீரை தண்டு கிடைத்து விட்டது. அடுத்து வேறு என்ன பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி வகை தேடுறேன். சரி, வந்ததுக்கு கோவக்காய் கூட பறிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பறிச்சுட்டு காமிக்கிறேன். உள்ளே போகிறது கொஞ்சம் சிரமம். பாருங்க, ஒரு 300 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய கிடக்குது. ஸோ நல்லா ஒரு விளைஞ்சதுன்னா ஒரு முக்கால்வாசி விளைஞ்சது தான் பறிச்சிருக்கேன். நல்லா விளைஞ்சது கூட சொல்ல முடியாது. இது வரியில இதுதான் நல்லா விளைஞ்சது. பட்டு மலேசியனில் வந்து இன்னுமே விளைச்சலும் இன்னுமே கொஞ்சம் ஹைட்டும் வரும். ஆனாலும் சரி, நமக்கு பொரியலுக்கு தேவை. இன்றைக்கி ஒரு கீரைத்தண்டு பொரியல், அப்புறம் வந்து கோவக்காய் ஃப்ரை, அப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்கணுங்க. குழம்பு வைக்கிறதுக்கு சரி அவரைக்காய் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு எப்போவுமே வந்து இந்த கோவக்காய் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இன்னுமே இருக்குது, கண்ணு தப்பி கிடக்குது 2-3. என்ன ஆகும்னா நம்ம கண்ணை தப்பி கிடக்கிறதெல்லாம் அணிலுக்கு, அணிலார் வந்து அழகாக இதோட கோவப்பழத்தை சாப்பிடுவாங்க. சரி, இப்போதைக்கு இதுதான். அடுத்து கீழே போனதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு மூடு வரும். வந்தோடனே திரும்ப ஓடி வந்து எதையாவது பறிச்சுட்டு போக வேண்டியதுதான். ஓகே, இந்த அறிவுரையை பார்த்துக்கோங்க. பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friend.